திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைமாறு கொடுத்தல். இருகை யானையை ஒத்திருந்தேன் உள்ள கருவையான் கண்டிலேன் கண்டதெவ்வமே வருக என்று பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. இதன் பொருள், தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, நானோ இரண்டு கைகளை உடைய யானையைப் போன்றவன். என் மனதிற்குள் இருக்கும் மூலப்பொருளாகிய உன்னை நான் பார்க்காமல் வெறும் துன்பத்திலேயே உழன்று கொண்டிருந்தேன். நான் இப்படி இருந்தாலும் என்னை சிவலோகத்திற்கு போகலாம் வா என்று கட்டளையிட்டாய். அந்த அற்புத வாய்ப்பை இழந்துவிட்டு இந்த உலக போகங்களேயே சுழன்று கொண்டிருக்கின்றேனே. திருச்சிற்றம்பலம்.